Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo.
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo.
Vasudevanandana Krishna Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna Namo,
Radha Ramana Sri Krishna Namo,
Radha Ramana Sri Krishna Namo.
Radha Ramana Sri Krishna Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
ராவணமர்த்தன ராம நமோ ராவணமர்த்தன ராம நமோ ராவணமர்த்தன ராம நமோ.
ராவண மர்தன ராம நமோ.
கம்ச விமர்த்தன கிருஷ்ண நமோ கம்ச விமர்த்தன கிருஷ்ண கம்ச விமர்த்தன கிருஷ்ண நமோ கம்ச விமர்த்தன கிருஷ்ண நமோ. ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய Ramakrishna ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே ஜெய ஜெய Ramakrishna ஹரே.
ஜெய ஜெய Ramakrishna ஹரே.
சீதாரமண ஸ்ரீராம நமோ சீதாரமண ஸ்ரீராம நமோ ராதாரமண ஸ்ரீ கிருஷ்ண நமோ ராதாரமண ஸ்ரீ கிருஷ்ண நமோ. ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய Ramakrishna ஹரே.
ஜெய ஜெய Ramakrishna ஹரே.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய Ramakrishna ஹரே.
ஜெய ஜெய Ramakrishna ஹரே.
எவருடைய தரிசனத்தால் இஜகத் இச்சை நீங்கும், எவருடைய நோக்கம் தானும் இதயத்து முடிச்சறுக்கும், எவருடைய அருளால் நானே பிரம்மம் என்று உணரலாகும், அவரருள் நினைந்து நித்தம் அன்புடன் பணிதல் செய்வாம். எவருடைய வாக்கு தன்னால் ஈசன் தன் நாமம் கேட்போம், கவரும் ஆனந்தக் கண்ணீர் கசிந்துள்ளம் உருகி நிற்பார். தவறுதல் இன்றி எல்லாம் தானெனக் காணும் ஞானம் அவருடைய அருளால் பெற்று ஆனந்த முக்தி சேர்வோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல பரம்பொருளின் பரிபூர்ண அருளினாலும் திருமூவரின் திருவருளினாலும் வாழ்க்கையின் நோக்கத்தை உணர்த்தும் ஸ்ரீமத் பாகவதம் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த சந்திப்பில் குசேலன் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்தித்த நிகழ்வையும் பிருகுமுனிவர் மும்மூர்த்திகளை சோதித்த நிகழ்வையும் பற்றி சுகமுனிவர் பர்ஷித் மகாராஜாவுக்கு அருளிய செய்திகளை பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியை காணலாம்.
போன சந்திப்பில் நம்ம பார்த்ததோட நம்ம பாகவதத்தினுடைய தசமஸ்கந்தமானது நிறைவு பெற்றது அப்படிங்கிறத முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். தசமஸ்கந்தம் அப்படிங்கிறது என்னென்னா பத்தாவது ஸ்கந்தம் அப்படிம்பாங்க. அதுக்கு இன்னொரு பெயர் வந்து நிரோதஸ்கந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா, இப்போ ஞானத்தை நாம் அடைவதற்கு என்ன தகுதி தேவை, என்ன தேவை நமக்கு அப்படின்னா, ஒரு குரு சொல்கிறாரு, அவர்கிட்ட ஒரு சிஷ்யன் வந்து எனக்கு ஞானத்தை கொடுங்க அப்படின்னு கேட்குறப்போ முதல்ல எம்டி ஆகிட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிவிடுறார். பி எம்டி அப்படிங்கிறார். சரின்னு போகிறாரு. என்ன சொல்கிறாரு குரு அப்படிங்கிறத அவரே யோசித்து கொஞ்ச நாள் தியானம் தவம் இதெல்லாம் செஞ்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் குருவை பார்க்குறதுக்கு வர்றாரு. குருவே, நான் வந்து இப்போது நீங்கள் சொன்ன நிலைக்கு வந்துட்டேன், நான் எம்டி ஆகிட்டேன் அப்படிங்கிறார். எம்டி மீன்ஸ் அவர் எடுத்துக்கிட்டது வந்து ஆசை பற்று இது எல்லாத்தையும் வந்து நான் விட்டுட்டேன் அப்படிங்கிற நோக்கில் நானா வந்து எம்டி ஆகிட்டேன் அப்படிங்கிறார். அப்போ குரு மறுபடியும் சொல்கிறாரு, இல்லைப்பா இன்னும் எம்டி ஆகலை அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, நீ வந்து வெட்டினது எல்லாமே கிளையத்தான் வெட்டியிருக்கியே தவிர வேர் இன்னும் உயிரோடு தான் இருக்குது. ஏன்னா நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறேன், ஆனால் இன்னும் நானும் விடலை. கூட நான் ஒட்டிக்கிட்டே இருக்கிறப்போ அந்த நான்கிற வேர் இருக்கிறப்போ கூட எத்தனை தடவை நீ அதை வெட்டி வெட்டி கிளைகளை விட்டாலும் மீண்டும் தளர்த்து கொண்டே தான் இருக்குமே தவிர அது ஒரு காலம் அது வந்து அழியப் போவதில்லை. அது நான்கிறது இருக்கும் வரை ஞானமும் உன்னிடம் வரப்போவதில்லை. அதனால் அந்த நான்கிறத முதல்ல விட்டணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த தசமஸ்கந்தத்தினுடைய இது, the end of thoughts, end of needs அப்படிம்பாங்க. நிரோத ஸ்கந்தம் அப்படின்னா என்னுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டது, தேவைகளே இல்லாத நிலை அப்படிங்கிறது ஒன்று வரப்போ தான் நாம் வந்து இறைவனை பற்றி சிந்திக்க முடியும். தேவைன்னு ஒன்று இருந்துகிட்டே இருந்தால் இறைவனே நேரில் வந்தால் கூட அவர்கிட்ட எனக்கு அதை கூட இதை கூட தான் கேட்போமே தவிர இறைவனிடம் ஞானத்தை பற்றி நம்ம கேட்க போகிறதும் கிடையாது, அது நமக்கு கிடைக்க போவதும் கிடையாது. ஞானமே நமக்கு வந்தாலும் எனக்கு அது வேண்டாம், எனக்கு இதை கொடு அப்படின்னு தான் கேட்போம். ஏன்னா நம்மகிட்ட தேவைன்னு ஒன்று இருக்குது, அது இருக்கும் வரை நம்மளால் ஞானத்தை அடைய முடியாது. அப்படிங்கிறதுனால இந்த தசமஸ்கந்தம் வரை அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான விஷயங்கள், தேவையற்ற நிலையை எய்துவதற்கான விஷயங்களை பற்றி சுகமுனிவர் பரீட்சித் மகாராஜாவுக்கு சொன்னார். இப்போ அந்த ஏகாதச ஸ்கந்தத்திலிருந்து ஞான நிலையை பற்றி கூற துவங்குகிறார். இந்த ஏகாதச ஸ்கந்தத்தில் வந்து எப்படி நம்ம கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது கீதை அப்படிங்கிறோம், அதே போல் கிருஷ்ணர் வந்து அவருடைய நண்பரான உத்தவருக்கு சொன்னது உத்தவ கீதை அப்படிம்போம். அதே போல் இந்த ஏகாதச ஸ்கந்தத்தில் நாரதர் கிருஷ்ணருடைய தந்தையான வசுதேவருக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை பற்றி சொல்லதான் வந்து ஏகாதச ஸ்கந்தம். ஏகாதசம் அப்படின்னாலே லெவன் அப்படின்னு அர்த்தம். அந்த எண்ணே நமக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கும். பதினொன்று அப்படிங்கிற எண், அதில் ரெண்டு ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து துவைதம். ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொன்னால் அது வந்து அத்வைதம். அந்த எண்ணிலே நமக்கு ஒரு விளக்கத்தை புரிய வைக்கக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டு ஒன்று இருக்குது அப்படிங்கிறதும் ஒன்று தான், இரண்டுமே ஒன்று அப்படிங்கிறதும் ஒன்று தான். ஆனால் அதுக்கான பு புரிதலில் என்ன ஆகுது, வேறுபாடு. இரண்டு ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது துவைதமாகவும், இரண்டுமே ஒன்று தான் அப்படின்னா அது வந்து அத்வைதமாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதாவது பரமாத்மா ஜீவாத்மான்னு ரெண்டு ஒன்று இருக்குது அப்படின்னா துவைதம், ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று தான் அப்படிங்கிறது அத்வைதம் அப்படிங்கிற நிலையை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்குது. சரி, இப்போ நம்ம அந்த ஞானத்தை அடைவதற்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா, அதுக்கு ஆதிசங்கரர் சொல்கிறார், நமக்கு வந்து நிஷ்காமிய பக்தி இருக்கணும், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத பக்தி நமக்கு தேவை. அதான் வந்து இறைவனை அடைவதற்கான வழி, ஞானத்தை அடைவதற்கான வழி. ஆனால் ஆக்சுவலாக ஞானத்தை அடைய முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்தால், ஞானத்தை வந்து ஒரு காலம் நம்மளால் அடைய முடியாது. எதனால? ஞானம் என்பது வந்து போகக்கூடிய விஷயம் அல்ல. ஞானம்ங்கிறது எப்போதுமே நிற்க இருக்கக்கூடிய விஷயம். அஞ்ஞானம் தான் அப்பப்போ வந்துட்டு போகுது. ஏன்னா எப்படி சூரியனானது சதா சர்வ காலமும் அது பிரகாசமாகவே இருக்கிறது. ஆனால் மேகம்ங்கிறது ஒன்று வரப்போ அதோடைய வெளிச்சம் குறைந்தது போல் தெரிகிறது. அந்த மேகத்தை போல வந்து போவது தான் அஞ்ஞானம். ஞானம் என்பது சதா சர்வ காலமும் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஆதவனைப் போல எப்போதும் ஒளி வீசிக்கொண்டே ஞானம்ங்கிறது எப்போவுமே இருக்கக்கூடிய விஷயம். அஞ்ஞானம்ங்கிற மேகம் வரக்கூடிய காலத்துல நமக்கு அந்த மறைவுப்பட்ட மாதிரி தெரிகிறதே தவிர அது வந்து என்றும் மறையப்படுவதில்லை. அப்போ அந்த அஞ்ஞானம் அப்படிங்கிற மேகத்தை விளக்கக்கூடிய காற்றாக இருப்பது தான் வந்து பக்தி. அந்த காற்று, பக்திங்கிற காற்று அஞ்ஞானம்ங்கிற மேகத்தை விளக்கினால் உள்ளே எப்போதும் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஞானமானது நமக்கு புலப்படும் அப்படிங்கிறதான் ஆதிசங்கரர் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. சரி, இப்போ நமக்கு அஞ்ஞானம் வர்றதுக்கு அந்த மேகம், அந்த அஞ்ஞானம்ங்கிற மேகம் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பற்று. நாம் இந்த உடலின் மீது கொண்ட அந்த பற்று. இந்த பற்றுங்கிறது வர்றதுக்கு என்ன காரணம்? பேத பாவம். அதாவது நான் தான் இந்த உடல், இந்த உடலே நான் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே அபிமானப்படுத்திக் கொள்கிறோம். அந்த உடலுக்கு அந்நியமாக இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு நாமளே கற்பிதம் பண்ணிக்கிறோம். அது மேலே நாம் பற்று வைக்கிறோம். அதன் காரணமாக அதன் மேலே ஆசை, பாசம், கோபம், வெறுப்பு போன்ற பிற உணர்வுகளையும் ஏற்படுத்திக் கொள்கிறோம். அதிலேயே பந்தப்பட்டு சுழன்று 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 இந்த உண்மையான ஞானத்திற்கு மேலே திரையிட்டதை போல, மேகத்தை போல நாம் வந்து இந்த பற்றை வந்து வளர்த்து கொண்டே வருகிறோம். அதுதான் வந்து நம்ம ஞானத்திலிருந்து நம்மை விலக்கி வைக்கக்கூடியது எது அப்படின்னா இதுதான். ஞானத்துக்கும் நமக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும்னா, நம்ம எந்த அளவுக்கு பற்றுக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம் ஞானத்திடமிருந்து விலகி வருகிறோம். அப்போ அந்த அஞ்ஞானம் வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பற்றை விலக்குவதற்கு என்ன பண்ணுறது? ஸோ இதுதான் வந்து மாயை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாயைங்கிறதுக்கு என்ன ஒரு டெஃபினிஷன் சொல்கிறாங்க அப்படின்னா, தன்னை குறுக்கி தனுவாக்கி தனக்கின் அயலாய் ஜெகமாக்கி தன்னை கண்டு தான் மயங்குவதே ஜெகமாயை அப்படிங்கிறாங்க. தன்னை குறுக்கி தனுவாக்கி, தன்னையே வந்து இந்த உடல் அப்படின்னு சொல்லி பாவித்து கொண்டு தனக்கின் அயலாக இந்த உலகம் இருப்பதைப் போல கற்பிதம் செய்து கொண்டு தன்னை கண்டு தான் மயங்குவதே, தான் சிருஷ்டி செஞ்ச அந்த உலகத்தை பார்த்து தானே மயங்கி தன்னிடம் தானே மயங்கி உண்மை பொருளிலிருந்து விலகி வருவது தான் வந்து என்னன்னா மாயை, ஜெகமாயை, இந்த உலகத்தினுடைய மாயை அப்பேற்பட்டது அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இந்த மாயையிலிருந்து விடுபடுவதற்கு, ஞானத்தை அடைவதற்கு என்ன நமக்கு தேவையாக இருக்கும், எது நம்மளை வந்து தடை செய்யுது அப்படின்னு எப்படி நம்ம அதிலிருந்து விடுபடுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலாக இந்த பற்றை எப்படி விடலாம் அப்படின்னா, மனசோட இயல்பே பற்று தான். மனது வந்து எதையும் பற்றாமல் அதால் இருக்க முடியாது. ஏதோ ஒன்றை பற்றி சிந்தித்து கொண்டு பற்றி கொண்டு இருப்பது தான் இந்த மனதினுடைய இயல்பாக இருக்குது. அப்போ அதை நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும் அப்படின்னு என்ன செய்யணும், நம்ம குழந்தைகளை பார்த்துருப்போம். அந்த குழந்தைய வந்து சின்ன வயசில் பல்லு முளைக்கக்கூடிய தருவாயில் அது எதையாவது ஒன்று கண்ணில் பார்க்கறதெல்லாம் எடுத்து கடிச்சிட்டே இருக்கும். ஸோ அப்போ அது கடிச்சதுன்னா தேவையில்லாத பொருளாக இருந்தால் வயிற்றுக்குள் சென்று அது உடல்நல குறைவு ஏற்படும், வயிறு வலி வரும். அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா, நம்முடைய முன்னாடி இந்த பாட்டி அம்மாலாம் நமக்கு ஒரு முறுக்கு செஞ்சு தருவாங்க. ஓம முறுக்கு, ஓமம் சீரகம் போன்ற பொருளையெல்லாம் செய்து ஒரு கெட்டியான ஒரு முறுக்கு செஞ்சு குழந்தை கையில் கொடுத்துருவாங்க. அதுக்கு பல்லுக்கு கடிக்கணுங்கிறப்போ அதை வச்சு கடிச்சிட்டு இருக்கும். ஸோ அது கடிக்கிறதுனால அதுக்கு நல்லது ஏற்படுதோ இல்லையோ, தீய விளைவு ஏற்படாமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி அந்த குழந்தையை போல் நம்முடைய மனதிற்கு மனங்கிறோட இயல்பு வந்து ஏதாவது ஒன்று பற்றி கொண்டே இருக்கணும். அப்போ அதை பற்றுறதுக்கு இன்னொரு பற்றுக்கோடு ஏதாவது ஒன்று நம்ம கையில் கொடுத்தோம்னா இதை விட்டு விட்டு அதை பற்றி கொள்ளும். அதுக்கு தான் திருவள்ளுவர் சொல்கிறார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றணும், எதையாவது ஒன்று பற்றி கொள்ளணும், ஏதாவது பிடிச்சிக்கணும் அப்படின்னா பற்றற்றவனுடைய பற்றை பற்றிக்கொள். பற்றற்றவனா யாருன்னா அந்த இறைவன், எதன் மீதும் பற்று இல்லாதவன். ஏன்னா தனக்கு அந்நியமாக இன்னொன்று இருக்குன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பற்றும் வந்துடும். நமக்கு அந்நியமாக வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு பாவம் வரும் பொழுது அங்கே பற்றுவதற்கோ விடுவதற்கோ எதுவும் இருக்காது. அப்ப நீ பற்றணும் அப்படின்னா அவனுடைய பற்றை பற்றிக்கும். அதுவும் எதற்காக பற்றிக்கணும்? அப்பற்றை விடுவதற்கு, அந்த பற்றையும் விடுவதற்காக, அந்த இறைவன் மீது கொண்ட பற்றையும் விடுவதற்காக, அந்த இந்த உலகம் மீது வைத்த பற்றை இறைவன் அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயத்தை கொடுத்து இந்த மேல் இருக்கிற பற்றை இறைவன் மீது மாற்றிக்கொள். அதையும் முழுமையாக பற்றுவதற்காக இல்லை, அந்த பற்றையும் விடுவதற்காக இறைவனை பற்றிக்கொள். ஸோ இதான் ஸ்ரீராமகிருஷ்ணர் விளையாட்டாக சொல்லியிருப்பார். நம்ம காலில் ஒரு முள்ளு குத்திச்சு அப்படின்னா அந்த முள்ளை இன்னொரு முள் கொண்டு நாம் எடுப்போம். சரி, இந்த முள் தான் நம்ம காலில் குத்தின முள்ளை எடுக்கிறதுக்கு உதவிச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த முள்ளை தூக்கி ஜோப்பில் போட்டு போயிட்டு இருக்க மாட்டோம். ஸோ அதை எப்படி அந்தையும் முள்ளை எடுத்த பிறகு அதையும் தூக்கி வீசி விடுவோமோ அதே போல் இந்த உலகம் அப்படிங்கிறது மேலே நம்ம கொன்ற பற்றிலிருந்து நம்மை விடுவிப்பதற்காக இறைவனுக்கு கோயிலுக்கு போகிறது, அங்கே நாமஜபம் நாமஜபம் செய்வது, அவரை பற்றி கதைகளை கேட்பது, சிந்திப்பது அப்படிங்கிறதெல்லாம் எதுக்குன்னா இந்த உலகத்தின் மீது கொண்ட பற்றை விட்டு விடுவதற்காக அதையெல்லாம் செய்கிறோமே தவிர அதன் மீது பற்று கொண்டு அதன் காரணமாக ஒரு அகங்காரத்தை வளர்த்து கொள்வோமே ஆனால் அதற்கும் இந்த உலகத்து மேலே கொண்ட பற்றுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. பேரு தான் வேற, உலகத்து மேலே கொண்ட பற்றுக்குள்ள இறைவன் மேலே பற்று கொண்டேன் அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர அங்கே அந்த நான் அப்படிங்கிறது எப்படி முன்னாடி சொன்ன மாதிரி பிஎம்டி அப்படின்னா அந்த நான்கிறது அடித்தளத்தில் இருந்து கொண்டே இருந்தால் அது எப்படியும் உருவம் மாற்றிக்கொள்ளுமே தவிர அந்த பற்றானது வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ வந்து இந்த உலகம் மீது கொண்ட பற்றை விடுவதற்காக இறைவனை பற்றி சிந்திக்கிறோம், இறைவனை பற்றி கதைகளை கேட்கிறோம், நாமஜபம் செய்கிறோம்.
அதோட விளைவு என்னவாக இருக்க வேண்டும் என்றால், அதையும் இந்த உலகப்பற்றிலிருந்து விடுவித்த பிறகு, எப்படி அந்த முள்ளை காலிலிருந்து குத்தின முள்ளை எடுத்த பிறகு அதற்கு எடுக்க உதவிய முள்ளையும் தூக்கி வீசி விடுகிறோமோ, அதே போல் இதன் மீது கொன்ற பற்றை இறைவன் மீது செலுத்தி அந்த பற்றையும் விட வேண்டும் அப்படிங்கிறதான் வந்து ஸ்ரீ Ramakrishna னும் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஸோ இதை தான் ரமண மகரிஷியும் சொல்கிறார். பித்து விட்டுணை நேர் பித்தனாக்கினை அருள் பித்தம் தெளிமருந்து அருணாச்சலா அப்படின்னு சொல்லி அக்ஷரமணமாலை அப்படிங்கிறதுல சொல்றார். பித்து விட்டுணை நேர் பித்தனாக்கினை அருள் பித்தம் தெளிமருந்து அருணாச்சலா. இந்த உலகத்து மேலே நான் பித்து கொண்டு சுத்திட்டு இருக்கேன், இந்த பித்தை விடுவதற்காக உன்னுடைய பித்தனாக என்னை மாற்று. எதற்காக? பித்தம் தெளிமருந்து அருணாச்சலா, பித்தத்திலிருந்து தெளியக்கூடிய மருந்தாக உன்னை பற்றி சிந்திக்கணும். மறுபடியும் அதனால் இன்னொரு நோய் உருவாகுவதற்காக அல்ல, இந்த உலகத்தின் மீது பித்திலிருந்து விடுபட்டு இறைவன் பித்தனாக மாறி அதிலிருந்தும் விடுபட்டு நான் வேறு இறைவன் வேறு அல்ல அப்படிங்கிற அந்த அத்வைத பாவத்திற்கு வருவதுதான் இந்த பக்தியினுடைய நோக்கமாக இருக்கும். அந்த நிலையில்லாத உலகப் பொருள் மீது கொண்ட பற்றை நிலையான இறைவனின் மீது திருப்பக்கூடிய அந்த ப்ராசஸுக்கு பேர் தான் பக்தி அப்படிங்கிறோம். ஸோ அதை நம்ம புரிந்து கொள்வதற்காக ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக ஒன்று சொல்லுவாங்க. நாம் இன்பம் இந்த உலகத்து மேலே எதுக்காக நம்ம பற்று வச்சிருக்கோம்னா, இந்த உலகத்திலேருந்து ஏதோ ஒரு இன்பம் நம்முடைய புலன்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்மளை அறியாமலே அதன் மேலே ஒரு ஈடுபாடும் பற்றும் நமக்கு ஏற்படுது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு நாய் இருக்குது அப்படின்னா அது எலும்பு துண்டு ஒன்று கிடச்சுன்னா அதை கடிச்சிக்கிட்டே இருக்கும். அதை கடிக்கிறப்போ அதனுடைய வாயிலிருந்தே ரத்தம் வரும். அந்த ரத்தத்தையே சுவைத்து கொண்டு அது எலும்பிலிருந்து தான் வருகிறது அப்படிங்கிற ஒரு பாவத்தோட அந்த எலும்பை மேலும் மேலும் கடித்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக எங்கிருந்து அதுக்கு அந்த சுவை கிடைக்குன்னா அதோட வாயிலிருந்து வர ரத்தம் தான் அதுக்கான சுவையாக இருக்கிறது. ஸோ அந்த புரிதல் இல்லாமல் வெளியில் இருக்கிற அந்த எலும்பிலிருந்து தான் வருது அப்படின்னு நினைத்து கொள்வதைப் போல இந்த உலக விஷயத்திலிருந்து நம்ம தூக்கக்கூடிய இந்த புலன்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் அனைத்தும் நம்மிலிருந்தே கிடைக்கிறது அப்படிங்கிற அந்த புரிதல் இல்லாமல் வெளியில் இருக்கிற அந்த உலகத்திலிருந்து ஏதோ நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற அந்த தவறான புரிதல் தான் இந்த உலகத்தின் மீது நமக்கு ஈடுபாடு ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி இந்த உலக புலன் புலன் இன்பத்திலேயே நம்ம மயங்கி கிடந்தால் ஞானம்ங்கிற விஷயத்துக்கு நம்ம வருவதற்கு வாய்ப்பே இருக்காது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு வந்து இந்த இடத்துல என்ன பண்ணுறாருன்னா, த ஏகாதச ஸ்கந்தத்தில் நாரத முனிவர் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்தித்து சத்சங்கம் செய்வதற்காக துவாரகைக்கு வருகிறார். ஸோ நாரத முனிவர் வந்து எப்போவுமே அவருடைய நிலை என்னென்னா நாம பித்து உடையவர். நம்ம ரமணரை சொல்ல போல இவர் நாம இறைவனுடைய நாமம் கேட்டாலே அது மேலேயே பற்று அதிகமாக உடையவர். பேராசை, அதில் பேராசை, இறைவனுடைய நாமத்தை கேட்பதிலும் சொல்வதிலும் ஜபிப்பதிலும் அவருக்கு வந்து பேராசையாக இருக்கும். நமக்கு இருக்கிற பேராசை வேற, அவருடைய பேர் ஆசை, அவருடைய நாம இறை இறைவனுடைய பேரின் மீது அவருக்கு ஆசையாக இருக்கிறது, அதிலேயே அவருக்கு பேரின்பம் கிடைக்கிறது. அப்படி அவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை சந்தித்து சத்சங்கம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக வர்றார். சத்சங்கம் அப்படிங்கிற வார்த்தைக்குரிய பொருள் என்னன்னா, சத்துனா உண்மை, சங்கம்னா சங்கமிப்பது, உண்மையோடு சங்கமிப்பது. சங்கமிச்சோம்னா என்ன ஆகும்? இரண்டற்ற நிலையை எய்துவோம். உண்மை வேறு நாம் வேறு அல்ல அப்படிங்கிற அந்த உயர்ந்த நிலையை அடைவதற்காக செய்யக்கூடிய செயல் தான் வந்து சத் சங்கம். ஸோ அப்படி ஒரு சத் சங்கத்தை செய்வதற்காக துவாரகைக்கு வந்து நாரத முனிவர் வருகிறார். அங்கே வந்து ஸ்ரீ கிருஷ்ணருடைய தந்தையான வசுதேவர் அங்கே இருக்கார். அங்கே வந்த திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவரை வரவேற்று அவருக்கு தேவையான உபசரணைகள் எல்லாம் செய்து பாத பூஜை செய்து அவரை வழிபட்டு ஒரு அழகிய ஆசனத்தில் அமர வைக்கிறார். அமர வைத்து அவர்கிட்ட வந்து தன்னுடைய சந்தேகத்தை வந்து அவர்கிட்ட கேட்கிறார். முனிவரே, எனக்கு இது போல் இந்த என்னுடைய மகன் பெரிய இறைவன் அப்படிங்கிற உலகமே சொன்னாலும் எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் குருவாக இருந்து எனக்கு தீர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வசுதேவர் சொல்கிறாரு. என்ன கேட்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரணம், இந்த கவலை, பயம் அப்படிங்கிற இந்த சுழலிருந்து நாம் எப்படி விடுபடுவது அப்படிங்கிற கேள்வியை நாரதர்கிட்ட கேட்கிறார். ஸோ நம்ம இந்த இதில் கவலை அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தா நமக்கு புரியும். வலை, மனிதன் வந்து மீனுக்கும் மானுக்கும் பறவைகளுக்கும் வலை விரிப்பதைப் போல தனக்குத்தானே விரித்து கொண்ட வலைதான் கவலை. அதுக்குள்ளே சிக்கி அதிலிருந்து மீண்டு வர முடியாமல், அதை கடந்து சிந்திக்க முடியாமல் அந்த கவலைங்கிற அந்த வலைக்குள்ளேயே அகப்பட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் இழந்தவர்கள் பெரும்பாலானவர்களாக நம்முடைய இந்த உலகத்தில் பார்த்திருக்கிறோம். அப்போ அந்த கவலை வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு உதாரணமாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருவர் வந்து வீடு கட்டியிருக்காரு. அந்த வீடு வந்து ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா எரிந்து கொண்டு இருக்கிறது. அதை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தில் எல்லாம் அலறாங்க. இவர் ரொம்ப கதறி அழுது கொண்டு இருக்கிறார். தான் அழகிய அழகாக வடிவமைத்து கட்டிய வீடு வந்து எரிஞ்சிட்ருக்கே அப்படிங்கிறதுல அவர் கதறி அழுது கொண்டிருக்கிறார். அப்போ அழுதுட்டு இருக்கிறப்போ அவரோட ஒரு பையன், மூத்த மகன் ஓடி வரான். வந்து, அப்பா கவலைப்படாதீங்க, இந்த வீடு நேத்திக்கே வந்து இன்னொருத்தருக்கு விற்கிறதற்கு நான் வந்து பேசிட்டேன் அப்படிங்கிறார். அவருக்கு உடனே வந்து அவ அத்தனை நேரம் அழுதுட்டு இருந்தவர் இப்போ வந்து அப்பாடா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு அவரை அறியாமல் முகத்தில் ஒரு மலர்ச்சி வருகிறது, மகிழ்ச்சியாக இருக்கார். கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அவருடைய மனநிலை மாறுகிறது. அடுத்து கொஞ்ச நேரத்துக்குள்ளே இன்னொரு மகன், இரண்டாவது மகன் ஓடி வரான். அப்பா இல்லை, நேற்றுக்கு அவர்கிட்ட பேசுறதுக்காக பேச்சு வாக்கில் தான் முடிஞ்சிருக்கே தவிர இன்னும் அக்ரிமெண்ட் போட்டு பத்திரமெல்லாம் இன்னும் அவருடைய பெயருக்கு மாற்றப்படவில்லை, இன்னும் நம்ம பேரில் தான் இருக்குது, இன்னும் அவர்கிட்ட எந்த பணமும் நமக்கு வரல அப்படிங்கிறத கேட்டோன்னா மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டார். ஐயோ என்னோட வீடு எரிந்து கொண்டிருக்கிறதே அப்படின்னு. அப்போ இதுக்கு என்ன காரணம், இந்த கவலைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடையது அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த இடத்துல கவலை. முதல் மகன் வந்து இது உங்களுது இல்லை, அடுத்து உனக்கு வித்தாச்சு அப்படின்னு சொன்னா அப்பாடா நம்மளுது இல்லை அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல அந்த கவலை இல்லாத போல. மறுபடியும் இரண்டாவது மகன் வந்து இல்லை, இன்னும் அந்த ப்ராசஸ் முடியல, இன்னும் அது நம்ம பேரில் தான் இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல மறுபடியும் துக்கம். அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வீடு என்னவோ எரியறது எரிந்து கொண்டே தான் இருக்கிறது, அங்கே என்னுடையது அப்படிங்கிற ஒரு அழுத்தம் வரும் பொழுது அதன் மீது நமக்கு ஒரு பற்று ஏற்படுகிறது. அந்த பற்றின் காரணமாக அது கவலையும் துக்கமும் ஏற்படுது. ஸோ அப்போ நான் கவலைக்கு காரணம் அந்த நான் எனது அப்படிங்கிறது, அதனால் ஏற்படக்கூடிய அந்த பந்த பாசம். ஸோ அந்த கவலைக்கு காரணம் அதுவாக இருக்குது. இதே போல் பயம். ஒரு தடவை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு வேலை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கடந்து வந்தோன்னு பார்த்தா அங்கே ஒரு பாம்பு இருப்பதை போல தோன்றுது. இன்னொருத்தருக்கு வந்து உடனே அந்த பாம்பு இருக்குது அப்படின்னோடனே எல்லாரும் ஒரு பயம். அந்த கடந்து வந்தவருக்கு என்னை ஏதோ கடித்த மாதிரி கூட இருந்துச்சு, அது பாம்பு கடிச்சிருச்சு என்னையன்னு சொல்லி அவருக்கு உடனே பயம் அதிகமாகுது. பயத்தில் மயக்கம் போட்டு உழுகிறாரு. மற்றவர்களெல்லாம் அந்த பாம்பை அடிப்பதற்கு குச்சி எடுத்துகிட்டு வராங்க, ஒரு சில கடப்பாரை எடுத்துகிட்டு வராங்க. அங்கே பாம்பு நெளிகிற மாதிரி இருக்குது, அதை அடிக்கிறதுக்கு ரொம்ப தயாராக இருக்காங்க. ஆனால் அதை எங்கே கொத்திருமோன்னு ஒரு பயம் இருக்குது. அதை சுற்றி எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கேயே ஒருவர் வருகிறார். வந்தவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து என்னப்பா அப்படின்னோடனே இந்த மாதிரி பாம்பு அங்கே வந்துருச்சு, ஒருத்தர் கொத்திருச்சு அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் விலகுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாம்பை அடிப்பதற்கு இந்த குச்சி கடப்பாரை வச்சுனா இந்த பாம்பு அடிக்க முடியாது, ஒரு வினோதமான பாம்பு, இதை அடிப்பதற்கு விளக்கை எடுத்து வாருங்கள் அப்படிங்கிறார். விளக்கை வச்சு எப்படியா நீ பாம்பு அடிப்ப அப்படின்னா, இல்லை நீங்கள் கொண்டு வாங்க நான் அடிக்கிறேன் அப்படின்னா மற்றவங்களாம் அப்படியே ஏற்கனவே அவங்களுக்கு பயம், குச்சியை வச்சு எப்படி அடிக்கிறதுன்னு தெரியல, ஒரு பயம், பாம்பு கொத்திச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒரு பதட்டத்திலேயே இருக்காங்க. நீ விளக்கை எடுத்துட்டா விளக்கை வச்சு தான் இந்த பாம்பு அடிக்க முடியும் அப்படின்னு போய் ஒருத்தர் விளக்கு எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாரு. விளக்கை எடுத்து வந்து இவர்கிட்ட கையில் கொடுத்தோன்னா அதை கீழே பார்க்குறாரு. கீழே காட்டினா அங்கே இருந்தது வந்து கயிறு. கயிறு அப்படின்னு தெரிஞ்சோடனே எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம், அப்பாடா பாம்பு இல்லை அப்படிங்கிறா. அங்கே பாம்பு கொத்திருச்சுன்னு சொல்லி விழுந்தது, ஓ கயிறு தானா, அப்போ கொசு தான் கடிச்சிருக்கும், ஒன்றும் பாம்பு கடிச்சிருக்காது அப்படின்னு சொல்லி அவனும் வந்து தெளிவாயிரான். அப்போ இத்தனை நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாம்புன்னு நினச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அது நமக்கு பயத்தை ஏற்படுத்திய விஷயம், அது பாம்பல்ல கயிறு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறுகிறது. அப்போ அது நீ நம்ம பாம்புன்னு நினச்சப்பவும் அது கயிறு தான், கயிறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அது கயிறு தான், அதோட நிலையில எந்த மாற்றமும் கிடையாது. அதை பாம்புன்னு நினைத்து கொண்டது எப்படி நம்முடைய பயத்திற்கு காரணமாக இருக்கிறதோ அதே போல் இந்த உலக விஷயத்தில் எல்லாமே வந்து என்னுடையது அப்படிங்கிற பாவமும், அதனால எனக்கு ஏதோ இழந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பாவமும், அதனால வரக்கூடிய அந்த கற்பனையும் நம்மளை என்ன செய்யுதுன்னா இந்த கவலை பயம் அப்படிங்கிற ஒரு சுழற்சிக்குள்ளேயே மாட்டி மாட்டி நம்முடைய வாழ்நாளை ஃபுல்லாக அதை எடுத்துக்கொண்டு போயிடுது. எப்படி அங்கே ஒரு குரு வந்து அந்த விளக்கை காட்டி இது வந்து கயிறு தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாரோ அவர் தான் நம்முடைய குரு. அவர் தான் நம்முடைய ஞானத்தை நல்கக்கூடியவர். ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை நமக்கு காட்டி கொடுக்குறார், வேறு எதுவும் வெளியிலிருந்து நமக்காக கொடுக்கப்பட்டதில்லை. தான் Vivekananda ர் சொல்கிறார், பர்ஃபெக்ஷன் ஆல்ரெடி இன் மேன். நம்மகிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம உணரக்கூடிய செயல் பேர் தான் ஆன்மீகமே தவிர புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை நமக்குள்ளே திணிக்கக்கூடியதல்ல. ஏற்கனவே நம்மகிட்ட இருக்குது. அந்த மறைந்த விஷயத்தை, நாம் மறந்த விஷயத்தை நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய ப்ராசஸ் தான் வந்து ஆன்மீகம். அதை செய்பவரைத்தான் நம் குரு அப்படிங்கிறோம். ஸோ அப்படியாக இங்கே வசுதேவருடைய சந்தேகத்தை தீர்க்கக்கூடியவராக நாரத முனிவர் அங்கே குருவாக அங்கே வந்திருக்கிறார். ஆக்சுவலாக மரணம் அப்படிங்கிறத பற்றி கேட்டார். மரணத்திலிருந்து விடுபடுவது அப்படின்னு. மரணம்ங்கிறது என்னன்னா நாம் நினைப்பது இந்த உடலை விட்டு உயிர் பிரிவது தான் மரணம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலாக அது வந்து மரணம் கிடையாது. இறைவனை விட்டு நாம் பிரிந்ததாக எண்ணுகிறோமே அதுதான் வந்து மரணம்.
உடலை விட்டு உயிர் பிரிவதல்ல மரணம், இறைவனை விட்டு பிரிந்ததுதான் மரணம். அதுக்கு காரணமாக இருக்கிறது என்னன்னா நம்முடைய ஆசை, கோபம், போட்டி, பொறாமை, அகங்காரம் அப்படிங்கிற அந்த தான் அப்படிங்கிற அந்த அகங்காரம் தான் வந்து இறைவனிடமிருந்து நம்மை பிரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுதான் ஆக்சுவலான மரணம். அந்த மரணத்திலிருந்து நாம் எப்படி விடுபடுவது, நான் வேறு இறைவன் வேறு அப்படிங்கிற அந்த பாவத்தை ஒன்றாக்குவது எப்படி அப்படிங்கிறத பற்றி நாரத முனிவர் வசுதேவருக்கு சொல்லவிருக்கிறார். அது என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த சந்திப்பில் சிந்திக்கலாம். வானாகி வானளந்த கோணாகி மண்ணாகி மண்ணொத்த மனமாகி தேனாகி தெவிட்டாத அமுதாகி ஊனாகி உள்ளுரையும் உயிராகி தானாகி நானற்ற நிலையுமாகி அதுவாகி இதுவாகி எதுமற்ற எல்லாமுமாகி உள்ளுரையும் தனிப்பொருளே உன்னை எறியும் வரமுருளே என்னை எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.